அதில் பாதி இதில் பாதி இல்லை, அப்பன் செத்தா நான் உளமாற அழுவேன். மீண்டும் விஜயை வம்பு கிழுத்த சீமான். விஜயின் தமிழக வெற்றிக் கழகம் மாநாடு விமர்சையாக நடந்து முடிந்தது. விஜயின் அரசியல் கொள்கைகளை நாம் தமிழர் கட்சி சீமான் விமர்சித்து பேசினார். திராவிடமும் தமிழ் தேசியம் ஒன்றாக முடியாது என ஆரம்பத்திலிருந்தே சீமான் சொல்லிக் கொண்டிருந்தார். இந்த நிலையில் தூத்துக்குடியில் பத்திரிகையாளர்களுக்கு பேட்டியளித்த சீமான் கூறியதாவது: நான் தமிழ் மகன், என் தேசம் தமிழ் தேசம், என் அரசியல் தமிழ் தேச அரசியல். அதில் பாதி இதில் பாதி நான் கிடையாது. நாடு என் நாடு தமிழ்நாடு. இங்கு வாழும் மக்கள் அவருடைய மொழி, கலை, இலக்கியம், பண்பாடு, தொன்று தொட்ட வேளாண்மை, காட்டு வளம், கனிம வளம், நில வளம், மலை வளம், மண் வளம், மணல் வளம், கடல் வளம் இவற்றை காப்பது பெண்ணிய உரிமை. எல்லோருக்கும் கல்வி, இதன் மூலமாக கல்விக்கு ஏற்ற வேலை, வேலைக்கேற்ற சம்பளம், அதை கொண்டு வாழ்கிற பெருமை மிக்க வாழ்வு நமது வாழ்வு. தொன்று தொட்ட வளர்ச்சி, பொருளாதார வளர்ச்சி, இது எல்லாத்துக்கும் எனக்கு ஒரு அரசியல் இருக்கு. என்னோட அரசியல் தமிழ் தேச அரசியல். திராவிடம்னா முதல்ல என்ன? திராவிட அரசியல் என்றால் என்ன என்னன்னு சொல்லுங்க பார்ப்போம். திராவிடம் தமிழ் தேசியம் ஒன்றும் இல்லை. அது எப்படி கொலைகாரன் செத்தவன் ஒன்றா இருப்பான்? நான் எங்கள் அப்பன் செத்தா உளமாற உட்காந்து அழுவேன், நீ ஒப்புக்கு அழுவ, நீ நான் ஒன்னாடா. டேய், தமிழ் தேசியம் கடற்கரையை கடற்கரையாக பார்க்கும், காக்கும். திராவிடம் கடற்கரையை கல்லறையை ஆக்கும், இடுகாடாக்கும், அதாவது சுடுகாடாக்கும் அப்படின்னு நாம் தமிழர் சீமான் அவர்கள் பேசியிருக்கிறார்.